ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து ஒரு முக்கியமான டாபிக்ங்க. அதாவது சேமிப்பு பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சேமிப்புனா நம்மெல்லாம் பெரியவங்க பேங்க்கில் சேவ் பண்ணுறோம் பாருங்கள், அந்த சேமிப்பை பற்றி நான் பேச வரலங்க. நான் சொல்ல போகிறது வந்து நம்ம சேமிப்புன்ற பழக்கத்தை சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது கருத்தை தான் நான் வந்து வலியுறுத்த வந்திருக்கேன். அதாவது நம்மெல்லாம் சின்ன வயசில் படிக்கும்போது நாம படித்த ஸ்கூலில், அதாவது கண்டிப்பாக இது நான் படித்த ஸ்கூலில் நடந்த விஷயந்தாங்க நான் சொல்கிறேன். சேமிப்பு திட்டம் அப்படின்னு ஒன்று இருந்தது. அதில் வந்து கம்பல்சரி சேமிப்பு திட்டம்ங்க. எல்லா குழந்தைங்களும் அதில் பங்கேற்கணும். தன்னுடைய நம்ம கையில் இவ்வளோதான் அமௌண்ட்டு, இவ்வளோதான் பணம் கொண்டு வந்து சேர்க்கணுன்றது கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப எவ்வளோ முடியுமோ அந்த பணத்தை கொண்டு வந்து அவங்க அக்கௌண்ட்டில் அவங்க பேரில் சேமிச்சுட்டு வரலாம். அது வருஷம் கடைசியில் அந்த அமௌண்ட் வந்து ஒவ்வொருத்தரும் எவ்வளோ சேமிச்சாங்கன்றத ஒரு அக்கௌண்ட்டு நமக்கு காட்டுவாங்க. இதை வந்து ஷார்ட் பீரியடாகவும் வச்சுக்கலாம், லாங் பீரியடாகவும் வச்சுக்கலாம். அப்படி ஒரு வசதி கொடுத்துருந்தாங்க. இது நான் படித்த ஸ்கூலில் நடந்ததுங்க. இந்த அனுபவம் உங்களில் சிலர் பேருக்கும் இருந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பழக்கம் அந்த காலத்தில் நமக்கு இருந்தது இல்லைங்களா? அதை இந்த காலத்தில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அந்த சேமிப்பு பழக்கத்தை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோமா அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் கொஞ்சம் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். சின்ன வயசில் நான் சொன்னது ஸ்கூலில் கம்பல்சரி சேமிப்பு திட்டம் சொன்னது ஸ்கூலில். வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம பெற்றோர்கள் உண்டியல் இருக்கும் இல்லைங்களா, மண் உண்டியல் இருக்கும் இல்லைங்களா, அதை நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் 4 பசங்க இருந்தாலும் 4 பேருக்குமே தனித்தனியாக வாங்கி கொடுப்பாங்க. அதில் வந்து நம்மளுடைய உறவினர்களோ, தூரத்து சொந்தமோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸோ யார் வந்தாலுமே நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வருவாங்க இல்லையா, அவங்க வந்து பலகாரங்கள் பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதோட கூட அவங்க கிளம்பி போகும்போது நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போகிற பழக்கம் இருந்தது அந்த காலத்தில். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு கொஞ்சம் தயங்குவோம். தயங்கிட்டு அப்புறம் நம்ம பேரண்ட்ஸுங்க பர்மிஷன் கொடுத்த அப்புறம் அந்த பணத்தை வாங்கிப்போம். வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், ஓடி போயிட்டு ஃபஸ்ட்டு உண்டியில் போடுவோம். காயின்ஸோ இல்லை பணமோ ஏதோ ஒன்று போட்டுட்டு வருவோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பழக்கம் காலப்போக்கில் அது காணாமல் போயிடுச்சுங்க. அதை வந்து நம்ம மறுபடியும் புதுப்பிக்கணுங்கிறது தான் என்னுடைய இன்டென்ஷன். இப்போ பாருங்க, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாகரிகமான காலகட்டம் இப்போ இருக்கிற காலகட்டம் இல்லைங்களா. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எக்ஸ்போஷர் அதிகமாயிடுச்சு. யார் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லாரும் பர்த்டே ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் வருவாங்க இல்லைங்களா, ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க இல்லைங்களா. அவங்கெல்லாம் வரும்போதே ஒரு பெரிய கிஃப்டோடு தான் வருவாங்க. அது நல்லா கலர் பேப்பர்லாம் ரேப் பண்ணி அது மேலே லேபிள் ஒட்டி அதில் வந்து பெஸ்ட் விஷஸ் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க பேரை போட்டு கொடுப்பாங்க. நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், அது ரொம்ப சந்தோஷமாக வாங்கிப்போம். வாங்கிட்டு அதில் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அந்த கிஃப்ட் வரதால ஒரு சில பேர் டாய்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில பேர் வேற ஏதாவது திங்ஸ் கூட கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி காஸ்ட்லி ஐட்டம்ஸ் ஏதாவது கொடுத்துருந்துருக்கலாம். இப்போது அதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்க பிரித்து பார்க்கும்போது ஒரு சில குழந்தைங்களுக்கு அந்த பொம்மையோ டாயோ எதுவாக இருந்தாலும் பிடிச்சிருக்கும், ஒரு சில குழந்தைங்களுக்கு அது பிடிக்காமலும் போகலாம். அதே போல் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த ட்ரெஸ் அந்த குழந்தைங்களுக்கு அளவு பத்தாமலும் போகலாம் இல்லைங்களா? இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்மளும் கிஃப்ட்டு கொடுக்குறவங்களும் நம்ம வாங்கி கொடுத்த கிஃப்ட் அவங்களுக்கு பிடிச்சிருக்குமா, அந்த குழந்தைக்கு அந்த ட்ரெஸ் கரெக்டாக இருந்திருக்குமா அப்படின்ற ஒரு மன சஞ்சலமும் அவங்களுக்கும் இருந்திருக்கும் இல்லைங்களா? ஒரு சில சமயம் அவங்க கொடுக்குற கிஃப்ட்டு நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்காமலும் போகலாம், அந்த ட்ரெஸ்ஸும் நம்மளுக்கு அந்த குழந்தைங்களுக்கு பத்தாமும் போகலாம். ஸோ இந்த மாதிரி அந்த பணத்தை வீணடிக்கிறதை விட நாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு பணம் கொடுத்து, அதாவது நம்ம கிஃப்டாக கொடுக்கறதுக்கு பதிலாக பணமாக கொடுக்கலாம். நம்ம கொடுக்குற பணத்தை அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைங்களுக்கு அந்த சேமிப்பு பழக்கத்தை சொல்லி கொடுத்தாங்கனாக்கா குழந்தைங்க அந்த பணத்தை கண்டிப்பாக கொண்டு போய் அந்த உண்டியலில் போடுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், சேமிக்கிற பழக்கத்தை குழந்தைங்களுக்கு நம்மளே வீட்டில் நம்ம கற்றுக் கொடுக்கலாங்க. இப்போ சேமிக்கிறதுக்கு உண்டியெல்லாம் ரொம்ப அழகழகாக வந்திருக்கு, வித்தியாசமாக வந்திருக்கு. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் பிக்கெல்லாம் இருக்கும், பிக்கி பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு காசு போடுற மாதிரி ஒரு ஆடு இதெல்லாம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குதுங்க உண்டியலில். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் நம்ம குழந்தைங்களுக்கு கிஃப்டாக கொண்டு போய் கொடுக்கலாம். அவங்க பிடிச்ச மாதிரி சேமிக்கிறதுக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி வாங்கி கொடுத்து உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து போனாதான் காசு கொடுத்து அதில் போடணும் அவசியம் இல்லைங்க. நம்ம பெற்றோர்களே அந்த குழந்தைக்கு அடிக்கடி ஒரு காயின்ஸு நம்ம கையில் எவ்வளோ கிடைக்குதோ அந்த காயின்ஸை கொடுத்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக அந்த குழந்தைங்களுக்கு காயின்ஸை கொடுத்து உண்டியில போட வைக்கலாம். அந்த குழந்தைங்களும் சந்தோஷமா போயிட்டு அந்த உண்டியல போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பழக்கத்தை நம்ம பெற்றோர்களாகிய நம்ம தான் வந்து தொடங்கி வைக்கணும். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேங்க. எனக்கு தெரிஞ்ச யாராவது குழந்தைங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எதனா வந்ததுன்னா நான் கிஃப்ட் வந்து உண்டியலே வாங்கிட்டு போய் கொடுப்பேன். அது நிறைய தான் இப்போ மார்க்கெட்டில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகழகான உண்டியல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி உண்டியலே வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த சேமிக்கிற பழக்கத்தை நானே அவங்க கையில் காசு கொடுத்து அந்த காயினை உண்டியலை போட வச்சுட்டு வருவேன். அது என்னுடைய பழக்கம். அதாவது கிஃப்ட் கொடுக்குறவங்களும் சரி, பேரண்ட்ஸுங்களாங்க நம்மளும் சரி, எல்லாருமே ஜாயின் பண்ணி தான் குழந்தைங்களுக்கு நல்ல பழக்கத்தை தொடங்கி வைக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த பழக்கத்தை நம்ம வந்து குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாங்க. இப்போ கற்றுக் கொடுத்துட்டு டெய்லி நீங்கள் பணம் கொடுத்து பாருங்களேன், காயின்ஸை கொடுத்து பாருங்களேன். அவங்க வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து போடும்போது அவங்க அந்த காயின்ஸை உண்டியில் கொண்டு வந்து போடும்போதே அவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னா, அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மலர்ச்சியாக இருக்கும். சந்தோஷமாக கொண்டு போய் போடுவாங்க. அந்த கிளிங் அந்த சவுண்டு கேட்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த காசு அந்த உண்டியில் போடும்போது. அப்புறம் சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் காசு கொடுக்கும்போது போட்டு போட்டு அந்த உண்டியில எடுத்து குலுக்கி குலுக்கி பார்ப்பாங்க. குலுக்கி குலுக்கி பார்க்கும்போது அந்த சவுண்டு கேட்கும் இல்லைங்களா, அந்த காயின் சவுண்டெல்லாம். அது கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு மலர்ச்சியாக இருக்கும் ஃபேஸு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட சந்தோஷம் எதுவுமே இருக்க முடியாதுங்க.
இது நீங்கள் அனுபவிச்சு தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் காசு போடும்போதெல்லாம் குலுக்கி குலுக்கி பார்ப்பாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும், சவுண்டே வராது. காயின்ஸ் போடும்போது சவுண்டே வராது. ஆனால் என்ன ஆகும், வெயிட் ஆகிட்டு இருக்கும். உண்டியல் வந்து வெயிட் ஆகிட்டு இருக்கும். அப்போது குழந்தைங்க அந்த உண்டியலை தூக்கிட்டு ஓடி வருவாங்க உங்ககிட்ட. அம்மா சவுண்டே வரல பாரு, அப்பா சவுண்டே வரல பாரு, ஃபுல்லாக ஆனால் வெயிட்டாக இருக்குது, ஃபுல்லாக ஆயிடுச்சு, எனக்கு வேற உண்டியல் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயங்க அதுங்க. கண்டிப்பாக நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இப்போ இந்த மாதிரி சேமிக்கிற பழக்கத்தை நம்ம குழந்தைங்கள்லேருந்தே சொல்லி கொடுத்தோம்னாக்கா, அவங்க வளரும்போது, ஒரு டீனேஜ் வரும்போது, அதுக்கப்புறம் வந்து காலேஜுக்கு போகும்போதெல்லாம் நம்ம வந்து பாக்கெட் மணின்னு கொடுப்போம் இல்லைங்களா? அந்த பாக்கெட் மணியை அவங்களுக்கு நம்ம ஏற்கனவே சேமிக்கிற பழக்கம் சொல்லி கொடுத்ததால அவங்களுக்கு அங்கே செலவு பண்ணுறதுக்கே அவங்களுக்கு மனசு வராது. ஆனால் தேவையான அளவுக்கு செலவு பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற பணத்தை கொண்டு வந்து உண்டியில போடுவாங்க. ஏன்னா நமக்கு அந்த பழக்கத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்றோம் அவங்களுக்கு சின்ன வயசுலவே இல்லைங்களா? அதனால இந்த நல்ல பழக்கம், எந்த ஒரு நல்ல பழக்கமும் நான் சின்ன வயசுலேயே நம்ம சொல்லி கொடுத்ததால அவங்க யார் என்ன பாக்கெட் மணி கொடுத்தாலும், நம்மளே கூட பாக்கெட் மணி கொடுத்தா அதை மிச்சம் கொண்டு வந்து அந்த உண்டியில போடுவாங்கங்க. இது கண்டிப்பா நடக்கும். நீங்க அதனால தான் சொன்னேன், குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கம் சின்ன குழந்தையிலேருந்து நீங்க கற்றுக் கொடுத்துருங்க. அவங்களுக்கு வளர வளர அந்த பணம் ஒரு பெரும் தொகையா அமையும். அவங்களுக்கு, அவங்க ஃபியூச்சருக்கு ரொம்ப பெரும் தொகையா அமையும். அவங்க வாழ்க்கையில சேமிக்கிறது ஒரு பகுதியாவே அவங்க கடைபிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ அந்த சேவிங் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு காலகட்டத்திலும் ரொம்ப உதவியாக இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. வளர்ந்த பிறகும் அந்த சேமிக்கிற பழக்கம் அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அவங்க வருங்காலத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சின்ன சின்ன பழக்கங்களை நம்ம குழந்தைங்கள்லேருந்தே நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய சின்ன கருத்துங்க. இப்போ என்னுடைய சின்ன அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னுடைய பேரன் வந்து அப்ராடில் இருக்கான். அவங்க அம்மா அப்பா வந்து அவனுக்கு பிக்கி பேங்க்கு, அதுக்கப்புறம் டாக் சேவிங் பேங்க், என்னமோ புதுசு புதுசாக இப்போ தான் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி 2-3 உண்டியல் வாங்கி வச்சுருக்காங்க. அந்த குழந்தைக்கு தினமும் அம்மாவோ அப்பாவோ மாற்றி மாற்றி காயின்ஸை கொடுத்து கொடுத்து போடு, உண்டியலில் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தையும் அதே மாதிரி கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டிருக்கு. நானும் கண்ணால் பார்த்துருக்கேன். அது போடும்போது நான் தான் சொன்னேன்ங்களே உங்ககிட்ட, குழந்தைங்க அந்த உண்டியில காசு போடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? இது நான் அனுபவிச்சதால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமா போடுவாங்க, குலுக்கி குலுக்கி பார்ப்பாங்க. இதெல்லாம் நான் பார்த்து அனுபவிச்சது உண்டுங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் நான் ஊருக்கு திரும்பி வரணுன்ற ஒரு நிலைமையில நான் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து என்கிட்ட, எதுக்கு பாட்டி போறீங்க, இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிச்சு. நான் சொன்னேன், இல்லைப்பா என்னோட வீசா முடிஞ்சிடுச்சு, நான் போகணும் அப்படின்னு. வீசாவை புதுசாக வாங்கிக்கோங்க பாட்டி அப்படின்னு குழந்தை சொன்னான். வீசா வாங்குறதுக்கு நிறைய பணம் வேணும்ப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த குழந்தை, நான் ஒரு சின்ன தமாஷுக்கு தான் சொன்னேன். அந்த குழந்தை ஓடி போயிட்டு அந்த பிக்கி பேங்கை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குது. இதில் நிறைய பணம் இருக்குது, நீ விசா வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்குதுங்க. இது வந்து நெகிழ்ச்சியான தருணம் தான் ஆக்சுவலாக எனக்கு. அதாவது நான் தமாஷாவுக்கு தான் சொன்னேன். அந்த குழந்தைக்கு வந்து அந்த தான் சேர்த்து வச்சிருக்க பணம் வெயிட்டு தூக்கிட்டு வருது, தூக்கிட்டு வந்து கொடுக்குது.
இதை பார்க்கும்போது எனக்கு நெகிழ்ச்சியானதாக, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு இதனால நம்ம இன்னொரு விஷயமும் சொல்லி கொடுக்குறோம் பாருங்க. அந்த குழந்தைங்களுக்கு எப்படி சிறுக சிறுக சேர்க்கணுன்ற அந்த பழக்கத்தை நம்ம வளர்க்குறோமோ அதே மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்ற மனப்பான்மையும் அவங்களுக்கு வளருது இல்லைங்களா? இது எவ்வளோ பெரிய விஷயம். நான் இதை கண்டுபிடிச்ச விஷயங்க இது. நம்ம கிட்ட இருந்தால் தானுங்களே நம்ம மற்றவங்க கிட்ட கொடுக்க முடியும். அந்த பழக்கத்தை நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். இதை வந்து மற்றவங்களுக்கு சேமிக்கணுங்கிறது மட்டும் தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது தேவைப்படுறவங்களுக்கு உதவணுன்ற மனப்பான்மை அவங்க வளர்த்துக்கிறாங்க. அது எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் இது இல்லைங்களா? அது வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த நேச்சர் உண்டுங்க. நம்ம தான் வளர்க்கணும், இந்த பழக்கத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இது ஒரு சின்ன விஷயந்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்பினேன். இப்போது இந்த சின்ன குழந்தைங்க பாருங்க, அந்த உண்டியலை வந்து பணத்தை போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்துட்டு வராங்க. சேர்த்துட்டு ஒரு காலகட்டத்தில் ஃபுல்லாக நிறைஞ்ச பிறகு அதில் சவுண்டே வராது, வெயிட்டாக மட்டும் தான் இருக்கும்னு சொன்ன பாருங்க. அந்த டைமுக்கு பேரண்ட்ஸுங்க நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்க, அந்த உண்டியலை மலைச்சு போயிடுவீங்க. ஏன்னா நீங்கள் மலைச்சு போகிற அளவுக்கு அந்த தொகை ரொம்ப பெரிய தொகையாக இருக்கும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா? அது சாதாரண பழமொழி இல்லைங்க. நீங்கள் அனுபவிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அந்த பசங்க, அந்த குழந்தைங்க சின்ன சின்னதாக ஒரு ஒரு காயினா ஒரு ஒரு காயினா போட்டு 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 சேர்த்து வச்சு அந்த உண்டியல் ஃபுல்லாக நிரப்பி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பெரிய தொகையாக இருக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்களுக்கே, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உயர்கல்விக்கெல்லாம். இது வந்து அவங்க ஃப்யூச்சர், நான் உயர்கல்விக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க ஃப்யூச்சரில் வாழ்க்கை தரத்தை உயர்த்தத்துக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கும். இதை தான் நான் ஒரு சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன் பேப்பரில். குஜராத்தில் வந்து ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் சேமிக்கிற திட்டத்தை ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்து நடத்திட்டு வந்ததுங்களாம் குழந்தைங்களுக்கு பள்ளியில். அதனால் எல்லா குழந்தைங்களும் அந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணி அந்த பணத்தை வந்து சேர்த்துட்டு வந்தாங்களாம். சேர்த்துட்டு வரும்போது அவங்க 10th 12th முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தொகை வந்து ரொம்ப பெரிய தொகையாக வளர்ந்துருக்குதுங்களாம். அந்த தொகையை வச்சு குழந்தைங்க வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ற ஆர்டிக்கிளை வந்து நான் படித்தேங்க. இதை படிக்கும்போது தான் எனக்கு இது மைண்டில் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. இதையே நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வாக நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் இந்த விழிப்புணர்வை நான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த சேமிப்புன்ற விழிப்புணர்வை நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிக்கணும் அப்படின்றத நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்க. ஸோ நம்ம தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பெற்றோர்கள் நாம எல்லாருமா ஜாயின் பண்ணி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சேமிப்புன்ற ஒரு பழக்கத்தை சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்கலாங்க. அந்த சேவிங்கை பற்றி ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு கொடுக்கலாம். இப்படி சேர்த்து வச்சோம்னா நம்மளுக்கு எதிர்காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். யார் கண்டா பிற்காலத்தில் அந்த சேமிப்பே அவங்களுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு யூஸ் ஆகலாம் இல்லைங்களா? அதுக்காக குழந்தைங்களுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கக்கூடாது, பொம்மைகளை வாங்கி கொடுக்கக்கூடாது, ட்ரெஸ்ஸுங்க வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படிலாம் நான் சொல்ல வரலங்க. அதுவும் கொடுக்கலாம். இப்படி கொடுத்தாக்கா அவங்க சேமிக்கிற பழக்கமும் ஏற்படுத்தலாம் அப்படின்றதான் என்னோட சின்ன ஒரு கருத்து. சேமிப்பு என்ற ஒரு விழிப்புணர்வு நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். இந்த சேமிப்பு என்ற பழக்கம் கிராமப்புறங்கள் எல்லாம் இன்றைக்கும் அது தொடர்ந்துட்டு தாங்க இருக்குது. சிறு வயதுலேருந்தே சேமிக்கிற பழக்கம் கிராமப்புறங்கள்ல இருக்குது. ஆனால் நகர்ப்புறங்கள், நம்மள மாதிரி வளர்ச்சி அடைந்த நகர்ப்புறங்களில் அது ரொம்ப குறைஞ்சிட்டு தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க, நகரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் எக்ஸ்போஷர் அதிகம். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சிட்டியில் வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸ்போஷர் அதிகம். அவங்கெல்லாம் வந்து மாலுக்கு போகிறது, தீம் பார்க்கு போகிறது, வேற எங்கன்னா வெளியில் போகிறது, உல்லாச பயணம், அந்த மாதிரிலாம் நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுத்துட்டு இந்த சேமிக்கிறன்ற பழக்கத்தை வந்து நாளடைவில் மறைஞ்சு போயிடுச்சு நகர்ப்புறங்களில். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். அதனால கிராமப்புறங்களில் இது போயிட்டு தான் இருக்குது, கிராமப்புறங்களில் இது நடந்துட்டு தான் இருக்குது. நகர்ப்புற குழந்தைங்களுக்கும் நாம் வந்து சேமிக்கிறன்ற பழக்கத்தை அவங்களுக்கு தொடங்கி வைக்கலாம். நம்மளே நம்ம குழந்தைங்களுக்கு தொடங்கி வைக்கலாங்க. இந்த ஒரு சின்ன கருத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு வந்தேன். சிறு துளி பெருவெள்ளம். இன்னைக்கு சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற பணம் நாளைக்கு பெரிய தொகையாக வந்து நிற்கும் போது நம்மளாலே நம்ப முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய தொகையாக இருக்கும். அந்த தொகையை வச்சு அந்த அவங்களுடைய ஃப்யூச்சரை நல்லா பிளான் பண்ணலாம். அதனால அதுக்கு பேஸ் விதை நம்ம போட்டுடலாம். இந்த சேமிப்பு என்ற விதையை சின்ன வயசுலேயே நம்ம அவங்க மனசுல பதிய வச்சிடலாம். அது செடியாகவும் பெரிய மரமாகவும் பெரிய விருட்சமாகவும் வளர்ந்து அவங்க ஃப்யூச்சரில் அது பெரும் தொகையாக அவங்களுக்கு கிடைக்கும். அந்த தொகையை வச்சு அவங்க ஃப்யூச்சர் பிளான் பண்ணலாம். அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கு, குடும்ப நலனுக்கெல்லாம் அவங்க பிளான் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நம்ம கையில் தாங்க இருக்குது. பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எல்லாரும் இந்த ஒரு சேமிப்புன்றதை வந்து பெரியவங்களுக்கு மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாதுங்க. குழந்தைங்களையும் அந்த சேமிப்பில் ஈடுபடுத்தணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம், என்னுடைய இன்டென்ஷன் அவ்வளோதான். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.